வணக்கம். ASTRO MANIS. Janani ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லித்தியதே ஜென்ம பத்திரிகா. உதாரண ஜாதக வரிசையில் நாம் தற்சமயம் 5வது திசையாக பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே 4 திசை பார்த்துவிட்டோம். கடைசியாக நான் 20 ஆண்டுகள் சுக்கிர திசை 60 வயது வரை. தற்சமயம் அடுத்த திசையான 5வது திசையான சூரிய திசை 6 ஆண்டுகள் 60 வயதிலிருந்து 66 வயது வரை. இந்த வகையில் சூரியன் உத்திரட்டாதி சனி நட்சத்திரப்படி சூரியன் சனிக்கு பகை கிரகமாகும். இங்கும் திசை பலன்கள் நட்சத்திர அதிபதியின் படியே நிகழ்ந்தது என்றாலும் மிகையாகாது. எனவே கோச்சாரமே பிரதானம், திசை பலன்கள் அல்ல என்பது எனது மானசீகமான நூல் ஆசிரியர் குருவாகிய நூல் ஆசிரியர் கூற்றுப்படி ஏற்புடையதாக எமக்கு உள்ளது. பலரும் பலவிதமாக அபிப்பிராயம் கூறுவார்கள். இதனை பற்றி 5வது சூரிய திசையும் அசுப திசையாக காரகத்துவங்களின் பலன்களை மட்டுமே கொடுக்க தவறுவதில்லை. எனினும் இந்த சூரியன் கடகலக்கணத்திற்கு 2ஆம் இடத்தில் இருந்தும் கோச்சாரப்படி மீனத்தில் 4 கிரகங்களுடன் சூரியன், சந்திரன், குரு, புதனுடன் இணைந்து இருந்தும் 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சிம்மம் ராசியானது கேதுவினுடைய ஆதிக்கத்தில் இருக்கும் பொழுது அந்த சிம்ம ராசியை, அதாவது சூரியனை கேதுவே முழுவதும் ஆக்கிரமித்து சூரியனுடைய பலன்களை கேதுவே வழங்குகிறார் என நாம் எடுத்துக்கொண்டால் இங்கு சூரியனுடைய பயனற்ற அல்லது ஒளியற்றதாகி விடுகிறது எனது அபிப்பிராயம். எனவே தலைமைக்கு தலைமையான அனைத்து கிரகங்களையும் ஒளி கோள்களான சூரியன் சூரிய குடும்பம் என்றால் மிகையாகாது. சூரிய குடும்பம் அனைவருமே சூரியனில் நாள் கட்டுப்பாட்டில் உள்ளது. கடகத்திற்கு உண்டான தனித்த 4ஆம் இட செவ்வாய் 7ஆம் பார்வையாக 10 மருத்துவத்துறையில் அடிமை வேலையை ஏற்படுத்தி, அதாவது 60 50 வயதில் இருந்து அல்லது 60 வயதிலிருந்து என எடுத்துக்கொண்டாலும் 50 to 60 6 ஆண்டுகள் 2012 to 2018 வரை மட்டுமே இந்த மருத்துவ துறையினுடைய அடிமை தொழில் 2000 சூரிய திசை முடிவான 2018 அதுவும் கை நழுவியது என்றால் மிகையாகாது. எனவே இந்த 6 ஆண்டுகள் சூரிய திசையில் மருத்துவ திசை, மருத்துவ அடிமை தொழில். லக்னத்திற்கு 2ஆம் இடம் சிம்மம், சூரியன் கேதுவின் பிடியில், கேதுவிற்கு சூரியன் முற்றிலும் பகை கிரகமாகவும் கொடுத்தது கெடுத்தது யார் என ஒரு விழிப்புணர்ச்சி சிந்தனைக்கான பதிவில் இது முக்கியமாக நாம் எடுத்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாகும். ஏற்கனவே நட்சத்திர அதிபதி சனிக்கு சூரியன் பகை, இந்த இடத்தில் கேதுவிற்கு சூரியன் பகை. எனவே கொடுத்தது யார், கெடுத்தது யார் இந்த ஜாதகருக்கு? அதுவும் இது 5வது திசை, வயது 60லிருந்து 66. எனவே இந்த ஆய்வின் படி இது அனைத்து ஜோதிட ஆர்வலர்களும் உலகெங்கிலும் உள்ள ஜோதிடனுடைய பயனுள்ளதாக அமையும் என்பதை தொடர்ந்து இந்த திசையை பற்றி தொடர்ந்து வெளியிட்டு கொண்டுள்ளேன். பயனடையுங்கள். யோகாதிபதி செவ்வாய் மருத்துவத்துறையில் அனுபவமே இல்லாத துறை, சம்பந்தமே இல்லாத துறை, தனியாராக இருந்தபோதும் அதனுடைய மருத்துவத்துறையினுடைய தலைமையுடன் மிக மிக நெருக்கமாக சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்தது சூரியனே. இதிலும் போட்டி பொறாமைகள் அதிகமாகி, அதாவது கடக லக்கணத்திற்கு அதிகமான பகை கிரகங்கள் போல் இந்த பணியின் துறையில் அடிமைத்துறையிலும் அதிகமான போட்டி பொறாமைகள் அதிகமாகி அதுவே வேலை இழப்பிற்கு காரணமாக ஆகிவிட்டது என்றால் நிறுவனமும் இறுதியாக தொடர்ந்து நடத்தாமல் கை நழுவி போனது நிறுவனமும். எனவே நானும் அந்த நிறுவனத்தை விட்டு ஒரு மருத்துவத்துறையில் நீடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது, நலிவுற்று இழப்பு. எனவே கடக லக்கணத்திற்கு அதிகமான பகைவர்கள் என்ற பதிவை பார்த்தோம். சூரியனும் சுபத்துவம் பாவத்துவம் ஆகியது. ஒளியினை வாரி வழங்கக்கூடிய சூரியனுக்கு இந்த நிலையா? எனவே இந்த வகையில் இந்த தலைப்பு என்றால் மிகையாகாது. நான் இந்த பதிவிற்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்றால் மிகையாகாது. கொடுத்தது கெடுத்தது, கொடுத்த கிரகம் கெடுத்த கிரகம் என்று ஒரு விழிப்புணர்ச்சிக்கான சிந்தனைக்கான தொடர்ந்து பதிவுகளை உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் ஜோதிட அபிமானிகளுக்கு வாரி வழங்கி கொண்டுள்ளேன். இது தவிர TTF என்ற ஒரு தலைப்பில் யாரெல்லாம் ஜோதிடருடைய தகுதிகள் பற்றி தனி பதிவு இதனை தொடர்ந்து தனியாக வெளியிட்டு கொண்டுள்ளேன். அதனையும் கண்டு பயனடையுங்கள். எனவே கொடுத்தது கெடுத்தது என்ற வகையில் இந்த ஜாதகருக்கு 60 வயதிலிருந்து 66 வயது வரை 5வது திசையான சூரிய திசையும் நட்சத்திரத்திற்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரப்படி சூரியன் பகையாகி மேற்கொண்டு அந்த சிம்மத்தில் கேது ஆக்கிரமித்து கேது இருப்பதும் ஒரு கேள்விக்குறியானது. அடுத்து கடைசியாக திசை முடிவில் லக்னத்திலேயே மாந்தி உள்ளதை பற்றியும் தனியாக சேர்த்து உங்களுக்கு தருகிறேன் என்று இந்த சமயத்தில் நினைவூட்டுகிறேன். எனவே கொடுத்தது கெடுத்தது என்ற வரிசையில் இந்த சூரிய குடும்பம் அனைத்து கோள்களின் தலைமை எந்த அளவுக்கு பிரயோஜனப்பட்டதா பிரயோஜனப்படவில்லையா, சூரியனை வைத்துதான் அனைத்து கிரகங்களும் புலம் வந்து கொண்டு உள்ளன, அதற்கே இந்த நிலைமை என்றால் ஒரு சிந்தனைக்கு உரிய விழிப்புணர்ச்சிக்கு உரிய ஒரு நிலைமையாகும். பலரும் பலவிதமாக எந்தெந்த வகுப்புகள் எடுத்தல் மற்றும் பலன்கள் கூறுவது என்று பல வழிநிலைகளில் எடுத்தாலும் என்னுடைய பட்டறிவுக்குப்பட்ட சில விஷயங்களை இங்கு பொதுவெளியில் ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளும் உலகில் உள்ள அனைவரும் பயனடையும் நோக்கத்தில் இந்த பதிவுகளை வாரி வழங்கி கொண்டுள்ளேன். அனுபவ வாயிலாக இந்த இறுதி பகுதியில் நான் சில முக்கியமான உபயோகமான ஒரு கருத்துக்களை தர இருக்கின்றேன். இன்றும் ஒரு திசை அடுத்த திசையாக 10 ஆண்டுகள் சந்திர திசை லக்னாதிபதி திசையை அடுத்த பதிவில் காண இருக்கின்றோம். உயிர் கொடுத்தவன் உடல் கொடுத்தவன் கண்டிப்பாக கெடுக்க மாட்டான். அந்த வகையில் தற்பொழுது பார்த்து கொண்டுள்ள உயிரை கொடுத்த சூரியன் 6 ஆண்டுகள் அதனுடைய காரகத்துவை வாரி வழங்குமையுடைய வேறு சிறப்பான ஒரு சுபத்துவமான பலன்களை வாரி வழங்க தவறுவார். ஏனென்றால் அவர் நிழல் கோள்களான கிரகங்களான கேதுவின் பிடியில், அதே சமயம் நட்சத்திர அதிபதி சனிக்கு பகைவர், பகை கிரகம். எனவே ஒளி உள்ள சூரியனே ஒளியை இழக்கக்கூடிய, அதாவது கிரகணம் என்று சொல்லலாம், அஸ்தங்கம் என்று சொல்லலாம். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அஸ்தங்கம் என்பது கிடையாது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கிரகணம் மட்டும்தான். அது ஒரு குறிப்பிட்ட சில இடங்களில் தெரியும். குறுகிய நேரம்தான் அந்த கிரகணம் இருப்பில் நடப்பில் இருக்கும். முழுமையாக ஒளியிழந்து இருள் மயமாக முடியாது ராகு மற்றும் கேதுவினால். எனவே சூரியன் பூமிக்கும் சூரியன் சந்திரனுக்கு இடையில் ராகு கேதுகள் வரும் பொழுது கிரகணம். நன்றி, வணக்கம். தொடரும்.